ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க புற்று மண் சோப்பு பற்றி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த புற்று மண் சோப் அப்படின்றது வந்து எதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னா, புற்று மண் தான். அந்த கரையான் புற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மண்ணை வச்சு தான் இந்த சோப்பு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அந்த மண்ணு கூட சோப்புக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக சோப் ஆயில், அதாவது சோப்பு காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அது வந்து சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சில ஃபார்மா வந்து அது கூட வேப்பிலை, அருகம்பில் அந்த மாதிரி சேர்த்தும் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சில ஃபார்மா வெறும் அந்த புற்று மண்ணை மட்டும் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இந்த சோப்பு வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே வந்து இந்த சோப்பு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஜாயிண்ட் பெயினுக்கும் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ பஞ்சகர்மாவில் பார்த்தீங்கன்னா இந்த புற்று மண், களிமண், செம்மண் இதெல்லாம் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஃபுல்லாகவே அந்த களிமண் வந்து ஃபுல்லாக அப்படியே குழப்பி அதில் வந்து குளிக்க வைக்கிறதுக்கு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு, இல்லாட்டினா அது உள்ளேயே வந்து ஒரு பாத் டப் மாதிரி வச்சு அது ஃபுல்லாக களிமண் போட்டு கரைச்சி வச்சுருப்பாங்க. அது உள்ளே வந்து நம்மளுக்கு பாத் டப் மாதிரி ஃபுல்லாகவே அந்த களிமண்ணால் இது பண்ணிவிட்டு, அதாவது அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அது உள்ளே நம்ம இறங்கினோம்னா இப்போ சோப்பு நுரப்படும்ல, அதே மாதிரி அந்த களிமண் நம்ம உடம்பு ஃபுல்லாகவே ஆகிடும். அதுக்கப்புறம் வெயிலில் கொஞ்சம் நேரம் இருக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் வந்து நம்மளுக்கு பண்ணுவாங்க ட்ரீட்மெண்ட்டு. அதே மாதிரி செம்மண்லேயும் பண்ணுவாங்க, அந்த மாதிரி புற்று மண்லேயும் பண்ணுவாங்க. இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ஹீட் ரெடியூஸ் ஆகிறதுக்கு, பெயின் ரெடியூஸ் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து இப்போ சோப் ஃபார்மட்லேயே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம டெய்லியும் வாஷ் பண்ணுறப்ப நம்மளுக்கு நல்லாவே எஃபெக்ட் இருக்கும். இந்த ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க, பெயின் இருக்கவங்க, ஜாயிண்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க, அந்த மாதிரியும் இந்த மாதிரி ரொம்ப ஹீட் இதுவாக இருக்கவங்களுக்கு ஸ்மெல்லு, அந்த ஸ்வெட்டு ஸ்மெல்லு வந்துக்கிட்டே இருக்கும் சில பேருக்கு. ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து இது நல்லாவே இருக்கும் இந்த சோப்பு. ஏன்னா அந்த போர்ஸ் எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும். ஸோ வந்து அந்த ஸ்கின்னுக்கு வந்து ஒரு க்ளோ கொடுக்கும், அதாவது ஒரு பளிச்சுன்னு இருக்கும் அந்த ஸ்கின்னு. அப்புறம் அது இல்லாமல் அந்த செல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு புத்துணர்ச்சி பெற்ற மாதிரி இருக்கும். அது இம்யூன் சிஸ்டமும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால ஏன்னா இதை வந்து அப்படியே அப்ளை பண்ணி குடிக்கிறதுக்கு இருக்குது. அது இல்லாமல் இப்போ சோப்பாக இருக்குது. இப்போ நம்ம வந்து களிமண்ணை தேடி கண்டுபிடிச்சி களிமண் ஃபுல்லாத்தையும் கரைச்சி இல்லை அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம பாத் டப்பில் போட்டு குளிக்கிறதுன்றது வந்து நம்மளுக்கு முடியாத காரியம். ஸோ சில பேருக்கு வந்து பண்ணலாம். இப்போதைக்கு அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு அப்படின்றதுனால சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும். அதேமாதிரி அந்த புற்று மண்ணையும் நம்ம தேடி அதை இப்போ புற்று மண்ணாக எடுத்து இது அப்படியே யூஸ் பண்ணுறது கிடையாது.
அதை வந்து சுத்திகரிப்பு பண்ணி அதுக்கப்புறமா தான் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம செய்யறது கஷ்டன்றதுனால இப்போ அது சோப் ஃபார்மேட்டில் இருக்குது. அதேமாதிரி அந்த குப்பை மேனி சோப்பு, நீம் சோப்பு அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதே மாதிரி தான் இதுவும் வந்து இந்த புற்று மண் சோப்பு நம்ம ஸ்கின் ப்ராப்ளம்க்கும் ஜாயிண்ட் ப்ராப்ளம்க்கும் அதேமாதிரி நம்ம நர்வஸ் நல்ல ஒரு ஸ்கின் க்ளோக்கும் ஓகே, பிளட் சர்க்குலேஷனும் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வந்து நம்மளுக்கு வராது. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.